வணக்கம்.
வணக்கம். யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் கத்தோலிக்க செய்திகள். செய்தியாசிரியர் அருட்தந்தை ANTON STEPHEN. செய்திகளுடன் இணைந்திருப்பவர்கள் JULIET ஜோசப்,
ANNET JENA JERAD.
விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் தலைப்புச் செய்திகள். நாம் வாழ்கின்ற சுற்றுச்சூழல் எமக்கான விண்ணக கொடை. திருத்தந்தை பிரான்சிஸ்.
புதிய அரசியல் போக்குக்கு இடம்விட்டு இளையோரை உள்வாங்கி தமிழ் மக்களின் அபிலாசைகளை நிறைவேற்ற தமிழ் கட்சிகள் முன்வர வேண்டும். யாழ் மறை மாவட்ட கத்தோலிக்க குருக்கள் ஒன்றியம்.
ஏமாற்றங்கள் போலித்தனங்களுக்கு இடங்கொடாது வாக்களிக்கும் உரிமையை பொறுப்புள்ள கடமையாக நிறைவேற்றுவோம். யாழ் மாவட்ட சர்வமத பேரவை.
திருவுள பணியாளர் சபை இலங்கை மாகாண புதிய முதல்வராக அருட்தந்தை கொட்வின் கமிலஸ் சனா.
இலங்கை பல்கலைக்கழக முறைமையில் சேர்பொன் அருணாசலத்தின் வகிபாகம் தமிழ் தூது தனிநாயகம் அடிகள் நினைவரங்கு. விரிவான செய்திகள். நாம் வாழ்கின்ற இச்சுற்றுச்சூழல் விண்ணகத்திலிருந்து எமக்கு கொடுக்கப்பட்ட விண்ணக கொடை என திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் வெளியிட்டுள்ள டுவிட்டர் குறுஞ்செய்தி ஒன்றில் தெரிவித்துள்ளார். கடந்த மூன்றாம் தேதி வியாழக்கிழமை வெளியிட்டுள்ள செய்தியிலேயே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ள திருத்தந்தை அவர்கள், நமது வாழ்க்கையில் நாம் சந்திக்கும் சோதனைகள், வாழ்வியல் அனுபவங்கள் மத்தியில் இப்பூமியின் அழகை ரசிக்க இக்கொடை நமக்கு நினைவுபடுத்துகிறது எனவும், நமது எதிர்காலத்தை ஆபத்தில் ஆழ்த்தும் பண ஆசை மற்றும் ஊகத்தின் பேராசையிலிருந்து இச்சூழலை நாம் பாதுகாக்க முன்வர வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார்.
கார்த்திகை பதினான்காம் தேதி நடைபெறவுள்ள இலங்கை பாராளுமன்ற தேர்தல் தொடர்பாக யாழ் கத்தோலிக்க மறைமாவட்ட குருக்கள் ஒன்றியம் ஊடக அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. புதிய மாற்றத்தை வேண்டி எனும் தலைப்பில் முதலாம் தேதி கடந்த செவ்வாய்க்கிழமை வெளியிட்டுள்ள இவ்வூடக அறிக்கையில் நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலின் பின்னணியில் நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தல் தமிழ் மக்கள் மத்தியில் பெருமாற்றத்திற்கான எதிர்பார்ப்புகளை தூண்டியிருக்கும் வரலாற்று பின்புலத்தை குறிப்பிட்டு நாம் ஓர் இனமாக வரலாற்று பெரும் பாய்ச்சல் ஒன்றை மேற்கொள்ள வேண்டிய தருணத்தில் நிற்கின்றோம் என சுட்டிக்காட்டியுள்ளது. அனுர எனும் அலையை தொடர்ந்து மாற்றம் மந்திர சொல்லாக பலராலும் உச்சரிக்கப்படும் இவ்வேளையில் தமிழ் மக்கள் புதிய வியூகங்களை வகுத்து வரலாற்று சறுக்கலை மீண்டும் ஒரு முறை நிகழவிடாது தமிழ் அரசியல் கட்சிகளை ஒன்றிணைத்து எதிர்கால அரசியலுக்கான புதிய திசைகளை தீர்மானிக்கும் தருணம் உருவாகியுள்ளதையும் இவ்வறிக்கை கோடிட்டு காட்டியுள்ளது.
அத்துடன் பாரம்பரிய அரசியல் பிரதிநிதிகள் புதிய அரசியல் போக்குக்கு இடம் விட்டு எம்மிடையே இருக்கும் பிளவுகள், வேற்றுமைகள், சாதி, சமய, பிரதேசவாதங்களை கடந்து அர்ப்பணிப்புள்ள நேர்மையான ஊழலற்ற இளையோர்களை உள்வாங்கி வழிநடத்துவது பாரிய மாற்றம் ஒன்றிற்கான சிறந்த வழியாக அமையும் என்பதையும் இவ்வறிக்கையில் வலியுறுத்தியுள்ளனர். அத்துடன் தமிழ் அரசியல் தலைமைகளின் அரசியல் சித்தாந்தம் மையரோட்டு அரசியலை தாண்டி கிராம மட்ட சமூக அமைப்புகளை நாடி புதிய வேட்பாளர்களை தெரிந்தெடுப்பதாக அமைவதும் இம்மாற்றத்திற்கு வழிகோலும் எனவும் இவ்வறிக்கையில் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
கார்த்திகை மாதம் நடைபெறவுள்ள பாராளுமன்ற பொது தேர்தல் தொடர்பாக யாழ் மாவட்ட சர்வமத பேரவை இரண்டாம் திகதி கடந்த புதன்கிழமை ஊடக அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. வாழ்வை அளிக்கும் ஏமாற்றத்தை நிராகரித்து வாழ்வை உறுதி செய்யும் நல்மாற்றத்தை நோக்கி எனும் தலைப்பில் வெளியிட்டுள்ள இவ்வறிக்கையில் நடைபெறவுள்ள பாராளுமன்ற பொது தேர்தலில் தமிழ் மக்கள் தமது பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை இயல்பான வாழ்வுரிமையுடன் வெளிப்படுத்த வேண்டும் எனவும் எவ்விதமான ஏமாற்றங்களுக்கோ போலித்தனங்களுக்கோ இடங்கொடாது தங்களின் வாக்களிக்கும் உரிமையை பொறுப்புள்ள கடமையாக நிறைவேற்ற வேண்டும் எனவும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. நாடு சுதந்திரமடைந்த காலத்திலிருந்து சுதந்திரமான வாழ்வுக்கான ஏக்கம் அனைவருடைய இதயங்களிலும் உள்ளதுடன் ஊழலற்ற, ஏற்றத்தாழ்வற்ற, நீதியான, சமத்துவமான வாழ்வுக்கான போராட்டம் இன்றும் தொடர்வதை சுட்டிக்காட்டி இன, மத, மொழி அடிப்படையில் எந்த ஒடுக்குமுறைகளுக்கும் இடமளிக்காது தமிழ் மக்கள் அவர்களுக்கே உரித்தான வரலாற்று கடமையை பொறுப்புடன் நிறைவேற்ற வேண்டும் எனவும் இவ்வறிக்கையில் வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் தமிழ் கட்சிகள் குறுகிய சுயநல நோக்கிற்காக தமக்குள் பிளவுபட்டு தமிழ் பாராளுமன்ற ஆசனங்கள் குறைய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி விடாது நமது வரலாற்று படிப்பினைகளை மனதிற்கொண்டு ஒன்றுபட்டு தூர நோக்கும் மக்கள் பணிக்கான அர்ப்பணிப்பு மிக்க இளைய தலைமுறையை காத்திரமான அரசியல் தலைவர்களாக முன்னகர்த்தி ஆளுமை மிக்க அரசியல் சமூகத்தை உருவாக்க வேண்டும் எனவும் அழைப்பு விடுத்துள்ளது.
திருவுள பணியாளர் சபையின் இலங்கை மாகாண புதிய முதல்வராக அருட்தந்தை கொட்வின் கமிலஸ் சனா அவர்கள் கனடா நாட்டின் மொன்றியல் த்ரூவா ரிவர்ஸ் இடத்திலுள்ள சபையின் முதல்வர் அருட்தந்தை மார்க் ஆந்திரே அவர்களினால் முதலாம் தேதி கடந்த செவ்வாய்க்கிழமை நியமிக்கப்பட்டு தனது பணிப்பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். அருட்தந்தை கொட்வின் கமிலஸ் சனா அவர்கள் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டு MANNAR மறை மாவட்டம் பங்காளி பங்கின் உதவி பங்கு தந்தையாகவும், பரப்பாங்கண்டல் பங்கின் பங்கு தந்தையாகவும், கண்டி திருவுள பணியாளர் பெரிய குருமட அதிபராகவும், யாழ்ப்பாணம் திருவுள பணியாளர் சிறிய குருமட அதிபராகவும், பதுளை மறை மாவட்ட மொனராகலை பங்கின் உதவி பங்கு தந்தையாகவும், பதுளை மறை மாவட்ட பேராலய உதவி பங்கு தந்தையாகவும் பணியாற்றியுள்ளார்.
யாழ்ப்பாணம் கொழும்புத்துறை புனித சவேரியார் உயர்குருத்துவ கல்லூரியின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் கல்வியாண்டு அங்குரார்ப்பண நிகழ்வு முதலாம் திகதி கடந்த செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. கல்லூரியின் அதிபர் அருட்தந்தை தயாபரன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் யாழ் மறைமாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்கள் கலந்து திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார். இத்திருப்பலியில் அதிபர் அருட்தந்தை தயாபரன் அவர்கள் விரிவுரையாளர்களுடன் இணைந்து நம்பிக்கை அறிக்கையை புதுப்பிக்கும் நிகழ்வும் இடம்பெற்றது.
திருப்பலியை தொடர்ந்து அன்றைய நாளுக்கான அரங்க நிகழ்வுகள் குருத்துவ கல்லூரியின் அருட்தந்தை ஜோய் கிறிஸ்தோத்திரம் கேட்போர் கூடத்தில் நடைபெற்றன. இந்நிகழ்வில் கடந்த கல்வியாண்டில் சிறப்பு சித்தி பெற்ற மாணவர்களுக்கான சான்றிதழ் வழங்கப்பட்டதுடன் நடப்பாண்டிற்கான ஆரம்ப விரிவுரையும் இடம்பெற்றது. ஆரம்ப விரிவுரையை யாழ் மறை மாவட்ட ஐந்தாவது ஆயர் பேரருட்தந்தை ஹென்றி ஜுலைன் அவர்களின் பணியும் சாதனைகளும் எனும் தலைப்பில் குருத்துவ கல்லூரியின் விரிவுரையாளர் அருட்தந்தை JUSTIN அவர்கள் நிகழ்த்தினார். இந்நிகழ்வில் குருக்கள், துறவிகள், அருட்சகோதரிகள், அருட்சகோதரர்கள் கலந்து சிறப்பித்தனர்.
யாழ்ப்பாண தமிழ்ச்சங்கத்தினால் முன்னெடுக்கப்பட்ட தமிழ் தூது தனிநாயகம் நினைவரங்கம் நான்காம் தேதி கடந்த வெள்ளிக்கிழமை யாழ் பிரதான வீதியில் அமைந்துள்ள கலைத்தூது கலையகத்தில் நடைபெற்றது. நிகழ்வின் ஆரம்பத்தில் பிரதான வீதி மடத்தடி சந்தியில் அமைந்துள்ள தவத்திரு தனிநாயகம் அடிகளாரின் உருவச்சிலைக்கு மலர் மாலை அணிவிக்கும் நிகழ்வுடன் மலரஞ்சலி நிகழ்வும் இடம்பெற்றன. மலர் மாலைகளை யாழ் மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்களும் யாழ்ப்பாண தமிழ்ச்சங்க பெருந்தலைவர் பேராசிரியர் சண்முகதாஸ் அவர்களும் அணிவித்தார்கள். தொடர்ந்து மலரஞ்சலி நிகழ்வு அங்கு இடம்பெற்றது. அரங்க நிகழ்வுகள் யாழ்ப்பாணம் தமிழ்ச்சங்க உபதலைவர் அருட்தந்தை ஜெரோ செல்வநாயகம் அவர்களின் தலைமையில் நடைபெற்றன. இந்நிகழ்வில் யாழ் பல்கலைக்கழக கல்வியற்துறை விரிவுரையாளர் திரு சர்வேஸ்வரா அவர்கள் கலந்து இலங்கை பல்கலைக்கழக முறைமையில் சேர்போன் அருணாச்சலத்தின் வகிபாகம் என்ற தலைப்பில் இவ்வருடத்திற்கான நினைவு பேருரையை ஆற்றினார். இந்நிகழ்வில் யாழ் மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம், யாழ்ப்பாணம் தமிழ்ச்சங்க தலைவர் பேராசிரியர் வேல் நம்பி, பெருந்தலைவர் பேராசிரியர் சண்முகதாஸ், சங்க ஆட்சிக்குழு உறுப்பினர் திரு நா குமரிவேந்தன், பொதுச் செயலாளர் செந்தமிழ் சொல்லருவி திரு லலீசன், திருமறை கலாமன்ற பிரதி இயக்குனர் திரு ஜோன்சன் ராஜ்குமார், குருக்கள், துறவிகள், பாடசாலை, குருமடம் மற்றும் பல்கலைக்கழக மாணவர்கள் என பலரும் கலந்து நிகழ்வை சிறப்பித்தனர்.
இந்தியா நாட்டின் ஏற்காடு மாகாண புனித கபிரியேல் மொன்ஃபர்ட் துறவற சபை அருட்சகோதரர்களால் முன்னெடுக்கப்பட்ட பணிவாழ்வில் வைர விழா மற்றும் வெள்ளி விழா காணும் அருட்சகோதரர்களுக்கான ஜூபிலி நிகழ்வு இரண்டாம் தேதி கடந்த புதன்கிழமை இந்தியாவின் ஏற்காட்டில் நடைபெற்றது. சபையின் ஏற்காடு மாகாண முதல்வர் அருட்தந்தை ஜோன்சன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் சேலம் மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை அருட்செல்வன் ராயப்பா அவர்களின் தலைமையில் திருப்பலியும் மாகாண முதல்வர்கள் மற்றும் பல்வேறு மாகாணங்களைச் சேர்ந்த குருத்துவ வெள்ளி விழா காணும் அருட்சகோதரர்களுக்கான கௌரவிப்புகளும் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் கோட்டாறு மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை பீட்டர் ரெமிஜியஸ் மற்றும் யாழ் மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் ஆகியோர் கலந்து வாழ்த்துச் செய்திகளை வழங்கினர்.
யாழ்மறை மாவட்ட புனித வின்சென்டி போல் மத்திய சபையால் முன்னெடுக்கப்பட்ட புனித வின்சென்டி போல் திருவிழாவும் சபையின் நாற்பத்தி ஓராவது வருடாந்த பொதுக்கூட்டமும் இருபத்தி ஒன்பதாம் தேதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றது. ஆன்ம ஆலோசகர் அருட்தந்தை நேசநாயகம் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் யாழ் புனித அடைக்கல அன்னை ஆலயத்தில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் யாழ் மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்கள் கலந்து திருவிழா திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார்.
திருப்பலி நிறைவில் பதிவு செய்யப்பட்ட பந்திகளுக்கான சான்றிதழ்கள் வழங்கி வைக்கப்பட்டதுடன் தொடர்ந்து பொதுக்கூட்டமும் நடைபெற்றது. இந்நிகழ்வில் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், மத்திய சபை உறுப்பினர்கள், பந்திகளின் அங்கத்தவர்கள் என நானூறு வரையானவர்கள் பங்கு பெற்றிருந்தனர்.
பாடசாலைகளுக்கிடையே தேசிய ரீதியில் முன்னெடுக்கப்பட்ட உடற்பயிற்சி போட்டி கடந்த இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதாம் திகதிகளில் குருநாகல் மாலியதேவா பெண்கள் கல்லூரி மைதானத்தில் நடைபெற்றது. பதினைந்து ஆண்கள் அணிகளும் பதினான்கு பெண்கள் அணிகளும் பங்கு பற்றிய இப்போட்டியில் ஆண்கள் அணியில் ஊர்காவற்றுறை புனித அந்தோனியார் கல்லூரி அணி முதலாம் இடத்தை பெற்று சாம்பியன் பட்டத்தை வென்று தங்கப்பதக்கத்தையும், இளவாலை புனித ஹென்ரியரசர் கல்லூரி அணி இரண்டாம் இடத்தை பெற்று வெள்ளிப்பதக்கத்தையும் வென்றன. அத்துடன் பெண்களுக்கான போட்டியில் கரம்பன் சிறிய புஷ்ப மகளிர் மகாவித்தியாலயம் மூன்றாம் இடத்தை பெற்று வெண்கலப் பதக்கத்தையும், இளவாலை திருக்குடும்ப கன்னியர்மட மகாவித்தியாலயம் நான்காம் இடத்தையும் பெற்றுக்கொண்டன.
யாழ்மறை மாவட்ட மறைக்கல்வி நிலையத்தால் வருடாந்தம் முன்னெடுக்கப்படும் பாடசாலை மாணவர்களுக்கான கத்தோலிக்க திருமறை தேர்வு வருகின்ற கார்த்திகை மாதம் ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை நடைபெறவுள்ளதாக மறைக்கல்வி நிலைய இயக்குநர் அருட்தந்தை டியூக் வின்சன் அவர்கள் தெரிவித்துள்ளார். கார்த்திகை மாதம் பதினைந்தாம் திகதி நடைபெற ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்த இத்தேர்வு பாராளுமன்ற தேர்தல் காரணமாக திகதி மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாகவும் மேலும் அவர் தெரிவித்துள்ளார்.
தேசிய ரீதியில் பாடசாலைகளுக்கிடையே முன்னெடுக்கப்பட்ட தைகொண்டோ குத்துச்சண்டை போட்டி ரத்னபுரி புதிய நகர உள்ளக விளையாட்டரங்கில் அண்மையில் நடைபெற்றது. இப்போட்டியில் பங்கு பற்றிய யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரி மாணவன் செல்வன் ஜான் ரஜீவ் பியன்பெனோ பதினெட்டு வயதுக்குட்பட்ட ஆண்களுக்கான அறுபத்தி மூன்று தொடக்கம் அறுபத்தி எட்டு கிலோவிற்கு இடைப்பட்ட போட்டியில் மூன்றாம் இடத்தை பெற்று வெண்கலப் பதக்கத்தை வென்றுள்ளார். பாடசாலை மாணவர்களுக்கிடையே முதல் தடவையாக நடாத்தப்பட்ட தைகொண்டோ குத்துச்சண்டை போட்டி இதுவென்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
MANNAR முத்தரிப்புத்துறை பங்கைச் சேர்ந்த கிளரேசியன் துறவற சபை திருத்தொண்டர் ஆண்டனி வேர்ஜின் லெம்பர்ட் அவர்களின் குருத்துவ திருநிலைப்படுத்தல் திருச்சடங்கு கடந்த இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமை நடைபெற்றது. MANNAR புனித செபஸ்தியார் பேராலயத்தில் மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை இம்மானுவேல் பெர்னாண்டோ அவர்களின் தலைமையில் நடைபெற்ற திருநிலைப்படுத்தல் திருச்சடங்கு திருப்பலியில் திருத்தொண்டர் அவர்கள் புதிய குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டுள்ளார். இத்திருநிலைப்படுத்தல் திருச்சடங்கில் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், அருட்தந்தையின் உறவினர்கள், இறைமக்கள் என பலரும் கலந்து சபித்தனர்.
இவ்வாரத்தில் கொண்டாடப்படும் விழாக்களும் நினைவு கூறப்படும் புனிதர்களும்.
ஐப்பசி மாதம் ஏழாம் தேதி திங்கட்கிழமை புனித செபமாலை அன்னை விழா. ஐப்பசி மாதம் ஒன்பதாம் தேதி புதன்கிழமை மறை சாட்சியர்களும் புனிதர்களுமான ஆயர் தியோனியோசு தோழர்கள் மற்றும் மறைபணியாளர் புனித ஜோவான் லெயோனாட் நினைவு நாள். ஐப்பசி மாதம் பதினோராம் தேதி வெள்ளிக்கிழமை திருத்தந்தை புனித இருபத்தி மூன்றாம் ஜோவான் நினைவு நாள்.
இவ்வாரத்தில் இப்புனிதர்களை நினைவு கூர்ந்து இவர்கள் எமக்கு விட்டுச் சென்ற வாழ்வின் படிப்பினைகளை பின்பற்றி எமது நம்பிக்கை வாழ்வில் உறுதி கொள்வோம்.
செய்திகள் தொடர்கின்றன. மல்வம் திருக்குடும்ப ஆலய இளையோர் ஒன்றியத்தினரால் முன்னெடுக்கப்பட்ட இரத்த தான முகாம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஆலய வளாகத்தில் அமைந்துள்ள JUSTIN மண்டபத்தில் நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை அருட்செல்வன் அவர்களின் வழிநடத்தலில் உதிரம் கொடுப்போம் உயிர் காப்போம் எனும் கருப்பொருளில் நடைபெற்ற இம்முகாமில் இருபத்தி ஏழு வரையான குருதி கொடியாளர்கள் கலந்து இரத்த தானம் வழங்கியிருந்தார்கள். அத்துடன் தேசிய சிறுவர் தினத்தை முன்னிட்டு உடுவில் செபமாலை அன்னை ஆலயத்தில் முன்னெடுக்கப்பட்ட மறைக்கல்வி மாணவர்களுக்கான ஒன்று கூடல் நிகழ்வும் அன்றைய தினம் நடைபெற்றது. அமலமரித்தியாகல் சபை அருட்தந்தை ரோய்ஸ்டன் அவர்கள் கலந்து நெறிப்படுத்திய இந்நிகழ்வில் கருத்துரைகள், விளையாட்டுகள், கலை நிகழ்வுகள் என்பன இடம்பெற்றதுடன் நாற்பது மாணவர்கள் பங்கு பற்றி பயனடைந்தனர்.
மானிப்பாய் புனித அன்னாள் ரோகாத்துக்கு பாடசாலையில் முன்னெடுக்கப்பட்ட சிறுவர், முதியோர் மற்றும் தமிழ் தின விழாக்கள் முதலாம் தேதி கடந்த செவ்வாய்க்கிழமை நடைபெற்றன. பாடசாலை அதிபர் அருட்சகோதரி நீட்டா அந்தோணி பிள்ளை அவர்களின் தலைமையில் பாடசாலை முன்றலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் வலிகாம வலய முன்னாள் கல்வி பணிப்பாளரும் பாடசாலையின் பழைய மாணவியுமான திருமதி ரெஜினா இருதயநாதன் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், வலிகாம வலய தமிழ் பாட ஆசிரிய ஆலோசகர் திருமதி சுகுணராணி சண்முகேந்திரன் அவர்கள் சிறப்பு விருந்தினராகவும், பாடசாலையின் பழைய மாணவர்களான திரு திருமதி பாலசிங்கம் ஆகியோர் கௌரவ விருந்தினர்களாகவும் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் மாணவர்களின் கலை நிகழ்வுகளும் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்காம் கல்வியாண்டுகளில் பாடசாலை, கோட்ட, வலய, மாகாண மட்ட தமிழ் தின போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பதக்கங்கள் அணிவித்து கௌரவிக்கும் நிகழ்வும் இடம்பெற்றன. கௌரவிக்கப்பட்ட மாணவர்களுள் மாணவி செல்வி அஸ்வினி செல்வகுமார் இரண்டாம் பிரிவு வாசிப்பு போட்டியில் இவருடம் மாகாண மட்டத்தில் மூன்றாம் நிலையை பெற்றுக்கொண்டமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
முல்லைத்தீவு மறைக்கோட்ட குருக்களுக்கான ஒன்று கூடல் வலைஞர் மடம் புனித செபமாலை அன்னை ஆலயத்தில் மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை ஆண்டனி பிள்ளை அவர்களின் தலைமையில் அண்மையில் நடைபெற்றது. செபமாலை தியானத்துடன் ஆரம்பமான இந்நிகழ்வில் நற்கருணை ஆராதனை, தியான உரை என்பன இடம்பெற்றதுடன் மறைக்கோட்ட பங்குகளில் முன்னெடுக்கப்படும் பங்கு செயல்பாடுகள் தொடர்பாக கலந்துரையாடப்பட்டு ஆணைக்குழுக்கள் மற்றும் பணிக்குழுக்களுக்கான புதிய இணைப்பாளர்கள் தெரிவும் இடம்பெற்றது. விவிலிய மற்றும் மறைக்கல்வி ஆணைக்குழு இணைப்பாளராக அருட்தந்தை எமில் போல் அவர்களும், அமலமரித்தியாகல் சபை அருட்தந்தை பொன்சியன் அவர்கள் குடும்ப அப்போஸ்தலிக்க இணைப்பாளராகவும், அருட்தந்தை நிக்சன் கொலின் அவர்கள் பொதுநிலையினர் ஆணைக்குழு இணைப்பாளராகவும், அருட்தந்தை ஹான்ஸ் போவர் அவர்கள் வழிபாட்டு பணிக்குழு இணைப்பாளராகவும், அமலமரி தியாகல் சபை அருட்தந்தை அன்புராசா அவர்கள் நீதி மற்றும் சமாதான ஆணைக்குழு இணைப்பாளராகவும், அருட்தந்தை ரொபின்சன் ஜோசப் அவர்கள் சமூக தொடர்பாடல் ஆணைக்குழு இணைப்பாளராகவும், அருட்தந்தை அல்பின் கிருபாகரன் அவர்கள் இளையோர் ஆணைக்குழு இணைப்பாளராகவும், அருட்தந்தை யூட் அமலதாஸ் அவர்கள் மரியாயின் சேனை இணைப்பாளராகவும், அருட்தந்தை ஆண்டோ டெனிசியஸ் அவர்கள் நற்செய்தி அறிவிப்பு பணிக்குழு இணைப்பாளராகவும், அருட்தந்தை ஜெரி குயின்டஸ் அவர்கள் ஒன்றிப்பு மற்றும் சர்வமத உரையாடல் பணிக்குழு இணைப்பாளராகவும், அருட்தந்தை மரியதாஸ் அவர்கள் அன்பிய ஆணைக்குழு இணைப்பாளராகவும், அருட்தந்தை அகஸ்டின் மற்றும் அமலமரி தியாகல் சபை அருட்தந்தை சம்பத் பெரேரா ஆகியோர் திருத்தந்தையின் மறைபரப்பு சபைகள் மற்றும் பீட பணியாளர் பணிக்குழு இணைப்பாளராகவும் தெரிவு செய்யப்பட்டனர்.
தர்மபுரம் புனித சவேரியார் ஆலயத்தில் பிள்ளைகளுக்கான முதலன்மை அருட்சாதனம் வழங்கும் நிகழ்வு பங்குத்தந்தை அருட்தந்தை நிக்சன் கொலின் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. அருட்தந்தை இருதயதாஸ் அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற திருப்பலியில் எட்டு சிறார்கள் முதலன்மை அருட்சாதனத்தை பெற்றுக்கொண்டார்கள்.
யாழ்ப்பாணம் புனித மரிய நீப்பாளர் பாடசாலையில் முன்னெடுக்கப்பட்ட விளையாட்டு நிகழ்வு முப்பதாம் தேதி கடந்த திங்கட்கிழமை பேராலய வளாகத்தில் நடைபெற்றது. முன்பள்ளி ஆசிரியர் திருமதி நிலான்குமார் தமிழ்ச்செல்வி அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் காப்பாளர் அருட்தந்தை ஜெரோ செல்வநாயகம் அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் யாழ் கல்வி வலய முன்னாள் உதவி கல்வி பணிப்பாளர் திரு கந்தையா விமலானந்தன் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், சித்த ஆயுர்வேத வைத்திய அதிகாரிகளான திரு திருநாவுக்கரசு ராகுலன் மற்றும் திருமதி தர்சினி சிவகுமார் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாகவும், யாழ் கல்வி வலய முன்பள்ளி இணைப்பாளர் செல்வி புனிதசீலன் தர்சினி அவர்கள் கௌரவ விருந்தினராகவும் கலந்து சிறப்பித்தனர். இவ்விளையாட்டு நிகழ்வில் மாணவர்களின் தடகள விளையாட்டுகள், உடற்பயிற்சி என்பவற்றுடன் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கான பரிசளிப்பும் இடம்பெற்றன.
அமரர் தியோனிஸ் ஞானமணி ஆண்டனி அவர்களின் நினைவாக தர்மபுரம் நம்பர் ஒன் பாடசாலைக்கு முன்பாக புதிதாக அமைக்கப்பட்டு வந்த வீதியோர நிழற்குடை திறப்பு விழா இரண்டாம் தேதி கடந்த புதன்கிழமை நடைபெற்றது. MANNAR மறை மாவட்ட கரித்தாஸ் வாழ்வூதிய இயக்குனர் அருட்தந்தை அருள்ராஜ் அவர்கள் இந்நிகழ்வில் கலந்து புதிய நிழற்குடையை ஆசிர்வதித்து திறந்து வைத்தார். தொடர்ந்து முதியோர்களுக்கான அன்பளிப்புகள் வழங்கி வைக்கப்பட்டதுடன் இந்நிகழ்வில் தர்மபுரம் பங்குத்தந்தை அருட்தந்தை நிக்சன் கோலின் அவர்களும் கலந்து கொண்டார்.
பரந்தன் பங்கில் இளையோர் ஒன்றியத்தை மீளுருவாக்கம் செய்யும் நோக்கோடு முன்னெடுக்கப்பட்ட இளையோருக்கான சிறப்பு நிகழ்வு கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பரந்தன் புனித அந்தோனியார் ஆலயத்தில் நடைபெற்றது. பரந்தன் பங்கு தந்தை அருட்தந்தை பெனட் அவர்களின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்நிகழ்வில் கிளிநொச்சி மறைக்கோட்ட இளையோர் ஒன்றிய இணைப்பாளர் அருட்தந்தை சபஜீவன் அவர்களின் தலைமையில் திருப்பலியும், தொடர்ந்து இளையோருக்கான கருத்தமர்வும் உடையார்கட்டு இளையோர் ஒன்றிய பிரதிநிதிகளின் அனுபவ பகிர்வும் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் உடையார்கட்டு பங்கிலிருந்து ஆறு இளையோர் உட்பட இருபத்தி மூன்று வரையான இளையோர் பங்கு பற்றினர்.
தேசிய இளையோர் தினத்தை முன்னிட்டு குளமங்கால் பங்கு இளையோரால் முன்னெடுக்கப்பட்ட கள அனுபவ சுற்றுலா கடந்த இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பதாம் தேதிகளில் நடைபெற்றது.
பங்குத்தந்தை அருட்தந்தை பாஸ்கரன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் இளையோர் கண்டி, நுவரெலியா, பதுளை பிரதேசங்களுக்கு சென்று அங்குள்ள பிரசித்தி பெற்ற இடங்களை பார்வையிட்டனர். இந்நிகழ்வில் ஐம்பத்தி நான்கு இளையோர் பங்கு பற்றி பயனடைந்தனர்.
யாழ்ப்பாண மறைமாவட்ட பொதுநிலை பிரான்சிஸ்கன் மூன்றாம் சபையினரால் முன்னெடுக்கப்பட்ட புனித பிரான்சிஸ் அசிசியார் திருவிழா நான்காம் திகதி கடந்த வெள்ளிக்கிழமை யாழ் புனித மரியன்னை பேராலயத்தில் நடைபெற்றது. திருவிழா திருப்பலியை சபையின் ஆன்மீக இயக்குனர் அருட்தந்தை அருள்தாசன் அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார்.
திருகோணமலை மறைமாவட்டம் உவர்மலை குழந்தை இயேசு ஆலயத்தில் முன்னெடுக்கப்பட்ட அன்பிய ஊக்குவிப்பாளர்கள் மற்றும் இலகுபடுத்தினர்களுக்கான கருத்தமர்வு இரண்டாம் தேதி கடந்த புதன்கிழமை நடைபெற்றது. பங்குத்தந்தை அருட்தந்தை ரஜீவன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இக்கருத்தமர்வில் திருகோணமலை மறைமாவட்ட அன்பிய ஆணைக்குழு இயக்குனர் அருட்தந்தை எமர்சன் ராகல் அவர்கள் வளவாளராக கலந்து இக்கருத்தமர்வை நெறிப்படுத்தினார். இக்கருத்தமர்வில் இருபத்தி நான்கு பேர் பங்கு பற்றி பயனடைந்தனர்.
யாழ்ப்பாண மறைமாவட்டம் பண்டத்தரிப்பு பங்கை சேர்ந்தவரும் சிலாப மறைமாவட்ட குருவுமாகிய அருட்தந்தை ஆபிரகாம் பெர்னபா அவர்கள் குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டதன் முப்பதாவது ஆண்டு நிறைவு நிகழ்வு நான்காம் திகதி கடந்த வெள்ளிக்கிழமை கட்டார் நாட்டின் புனித செபமாலை அன்னை ஆலயத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் அருட்தந்தை அவர்களின் தலைமையில் நன்றி திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டதுடன் கட்டாரில் உள்ள புலம்பெயர்ந்த தமிழ் மக்கள் இத்திருப்பலியில் கலந்து அருட்தந்தையின் பணிவாழ்விற்கு நன்றி கூறி செபித்தனர்.
தீவகம் சாட்டி புனித சிந்தாத்திரி அன்னை திருத்தல வருடாந்த திருவிழா திருத்தல பரிபாலகர் அருட்தந்தை ஜெகன்குமார் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இருபத்தி ஒன்பதாம் தேதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியை யாழ் மறை மாவட்ட ஆயர் பேரூர் தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களும் நற்கருணை விழா திருப்பலியை யாழ் மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர். திருவிழா திருப்பலி நிறைவில் அன்னையின் திருச்சுரூப பவனியும் ஆசிர்வாதமும் இடம்பெற்றன.
யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை வளாகத்தில் அமைந்துள்ள புனித ஆரோக்கிய அன்னை சிற்றாலய வருடாந்த திருவிழா வைத்தியசாலை ஆன்மீக இயக்குனர் அருட்தந்தை ரெமோஷன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இருபத்தி ஒன்பதாம் தேதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. இருபத்தி ஆறாம் தேதி வியாழக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியை யாழ்மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்களும் நற்கருணை விழா திருப்பலியை குருநகர் பங்கு தந்தை அருட்தந்தை ஜாவிஸ் அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர்.
பண்டத்தரிப்பு பங்கின் துணை ஆலயமான சண்டிலிப்பாய் புனித சின்னத்திரேச ஆலய வருடாந்த திருவிழா பங்குத்தந்தை அருட்தந்தை ஜேசுதாஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இருபத்தி ஒன்பதாம் தேதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. இருபத்தி ஆறாம் தேதி வியாழக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது.
திருவிழா திருப்பலியை கொழும்புத்துறை புனித பிரான்சிஸ் சவேரியார் உயர்குருத்துவ கல்லூரி விரிவுரையாளர் அருத்தந்தை குயின்சன் அவர்களும் நற்கருணை விழா திருப்பலியை சில்லாலை பங்குத்தந்தை அருத்தந்தை BRAIN அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர்.
தாளியடி கடற்கரை புனித வேளாங்கண்ணி அன்னை சிற்றாலய வருடாந்த திருவிழா பங்கு தந்தை அருட்தந்தை ஆதர் JUSTIN அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. திருவிழா திருப்பலியை அமலமறை தியாகல் சபை அருட்தந்தை இமானுவேல் அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்ததுடன் திருப்பலி நிறைவில் இவரிடம் நடைபெற்ற காபோத சாதாரணதர பரீட்சையில் சித்தியடைந்த மற்றும் மறைக்கல்வி போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கான பரிசளிப்பும் இடம்பெற்றது.
கிளிநொச்சி புனித திரேசாள் ஆலய வருடாந்த திருவிழா பங்குத்தந்தை அருத்தந்தை சில்வஸ்டர்தாஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் உதவி பங்குத்தந்தை அருத்தந்தை ராஜ் டிலக்சன் அவர்களின் உதவியுடன் முதலாம் தேதி கடந்த செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. இருபத்தி இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி முப்பதாம் தேதி திங்கட்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியை கிளிநொச்சி மறைக்கோட்ட முதல்வர் அருத்தந்தை பெனட் அவர்களும் நற்கருணை விழா திருப்பலியை யாழ்மறை மாவட்ட நிதி முகாமையாளர் அருத்தந்தை நேசநாயகம் அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர்.
மட்டக்களப்பு மறை மாவட்டம் பெரிய கல்லாறு புனித வேளாங்கண்ணி அன்னை ஆலய வருடாந்த திருவிழா பங்கு தந்தை அருட்தந்தை ஆண்டன் டெரன்ஸ் ராகல் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இருபத்தி ஒன்பதாம் தேதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. இருபத்தி ஐந்தாம் தேதி புதன்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியை அருட்தந்தை டிலுக்சன் ஸ்பெக்ஸ் அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார். திருப்பலி நிறைவில் அன்னையின் திருச்சுருவ பவனியும் ஆசீர்வாதமும் இடம்பெற்றன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாம் வாழ்கின்ற சுற்றுச்சூழல் எமக்கான விண்ணக கொடை. திருத்தந்தை பிரான்சிஸ்.
புதிய அரசியல் போக்குக்கு இடம்விட்டு இளையோரை உள்வாங்கி தமிழ் மக்களின் அபிலாசைகளை நிறைவேற்ற தமிழ் கட்சிகள் முன்வர வேண்டும். யாழ்மறை மாவட்ட கத்தோலிக்க குருக்கள் ஒன்றியம்.
ஏமாற்றங்கள் போலித்தனங்களுக்கு இடங்கொடாது வாக்களிக்கும் உரிமையை பொறுப்புள்ள கடமையாக நிறைவேற்றுவோம். யாழ் மாவட்ட சர்வமத பேரவை.
திருவுள பணியாளர் சபை இலங்கை மாகாண புதிய முதல்வராக அருட்தந்தை கொட்வின் கமிலஸ் சனா.
இலங்கை பல்கலைக்கழக முறைமையில் சேர்பொன் அருணாசலத்தின் வகிபாகம் தமிழ் தூது தனிநாயகம் அடிகள் நினைவரங்கு. இத்துடன் யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் கத்தோலிக்க செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளுடன் இணைந்திருந்தவர்கள் JULIET Joseph.
ANNET JENA JERAD.